Hello மக்களே, நாம் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஒரு வழியாக நம்ம பிக் பாஸோட Official Promo வந்து ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்றதான். ஆமாங்க, ஸ்டார்டிங்கில் வெறும் vijay sethupathi இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு விட்டீங்களே, இதுதான் ப்ரொமோவா அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாமே கழுவி கழுவி ஊற்றுனாங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு ப்ரொமோ ஓரளவு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஆமாங்க, கிட்டத்தட்ட முதல் டீசரில் வந்து அதே இன்ட்ரோ தான் வந்து வந்திருக்கு. ஸோ அவர் வந்து காஸ்டியூம்லாம் போட்டு பயங்கரமாக ரெடியாகி நிற்கையும் அந்த டெய்லர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பேசியிருக்காரு, சார் செம்மையாக ரெடி ஆகிட்டீங்க சார் அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட இந்த ஷோவுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க சார், பக்காவாக கோட் ஷூட்லாம் போட்டு அப்பியரன்ஸாக ஓகே அப்படின்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து இன்ட்ரோ அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக அவர் வந்து அந்த கோட் ஷூட் போட்டுட்டு காரில் கிளம்பணும் இல்லையா, கிளம்பிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா டிரைவர் ஒரு கருத்து சொல்கிறார், சார் கார் வளமாக போனால் பத்தாது சார், ஊர்வலமாக போகணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஒரு கருத்தை வந்து எடுத்து வைக்கிறார். ஸோ காரை ஸ்டாப் பண்ணிட்டு மக்களோட மக்களாக நம்மளோட vijay sethupathi வந்து கலக்கிறார். ஆல்ரெடி மக்கள் செல்வன்ற பெயர் வாங்கியிருக்கவர்னால இவருக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்களோட மக்களாக கலந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான அட்வைஸ், ஒப்பீனியன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் முதல்ல அவர் வந்து எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு பார்க் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே அவங்க வந்து பயங்கரமாக வந்து ஜாகிங் பண்ணிட்டு இருக்க மாதிரியும், இவர் அந்த ஜாகிங்கில் கலந்துக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பெரியவரில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு குரூப்பிசம் அதே வந்து டாமினேஷன்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்காமல் நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு சீசன்லையும் பேசப்படக்கூடிய ஒரு பெயர் என்ன அப்படின்றது வந்து இது குரூப்பிசம் அப்படின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சர்க்கிளாக ரவுண்ட் ஆகிட்டு அவங்கள வச்சு ஒரு டாமினன்ஸ் கேம் வந்து ஆடுவாங்க. அதாவது ஆட்கள் அதிகமாகும் போது அங்கே தான் பவர் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க கரெக்டாகவே இருந்தாலும் ஆப்போசிட்டில் இருக்கவங்கள புட் டவுன் பண்ணி voting அப்படின்ற லிஸ்ட்டில் கொண்டு வந்து சேர்த்து விட்ருவாங்க இல்லையா. ஸோ அதை தான் அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதையும் அவர் வந்து தலையாட்டிகிட்டே கேட்டுக்கிறாரு. ரெண்டாவது எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் போகிறாங்க. ஸோ அங்கே போய் காய்கறி எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா கேட்குறாங்க, என்ன சார் பார்க்குறீங்க, காய்கறியை பார்த்தாலே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு, ஆனால் மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி வைக்கிறாங்க. ஸோ அந்த மனுஷன் தக்காளியை பார்த்துட்டு இருந்தவர் அப்போ தான் ரியலைஸ் ஆகுது, ஓகே ஒருத்தவங்களை பார்த்தா சரி தவறு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால் பார்த்த உடனெல்லாம் கெஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நல்லபடியாக ஷோவை ரிவ்யூ பண்ணணும். அதாவது ஒரு ஹோஸ்ட் அப்படின்றவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும், அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா தெளிவாக நீங்கள் ஷோ பார்க்கணும் அப்படின்றது தான் அதுக்கான இன்டைரக்ட் மீனிங் அப்படின்னே சொல்லலாம். தரமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது kamal அவர்களுக்கு செம்மையான பல்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் என்னென்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொன்னாங்களோ சேனல் சைட்லேருந்து அந்த அத்தனை மிஸ்டேக்குமே ஒரே ப்ரோமோவில் இறக்கியிருக்காங்கன்றது உண்மையாகவே தரமான ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்தது எங்கே போகிறாங்க, பீச் போகிறாங்க. பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஒரு பையன் அவுட் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஹாயாக கூலாக நின்று இளநீ குடிக்கிறாருங்க. அந்த மனுஷன் அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு சொன்ன ஒரு விஷயம், சார் கேம் யார் எப்படி விளையாடினாலும் எந்த டைமில் யாருக்கு என்ன கார்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது ரெட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க.
உண்மையாகவே ப்ரோமோ வந்து தரோம். இத்தனை சீசனில் வந்து எது எது நெகட்டிவ் அப்படின்னு சொன்னாங்களோ அத்தனை நெகட்டிவையும் ஒரே ப்ரோமோவில் அவங்களுக்கே வந்து ரியலைஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன், இந்தந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்றத. அதனால அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பிரதீப் ஆண்டனியோட ரெட் கார்டை தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது தான் அந்த பையன் சொன்னா, டேய் டேய் அப்படின்றக்குள்ள அவர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடறாரு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு மக்கள் செல்வன் எல்லார் கூடயும். ஸோ அந்த டைமில் ஒரு லேடிஸ் வராங்க, இங்கே உட்காருங்கம்மா அப்படின்னு கொடுத்துட்டு எந்திரிச்சு நிற்கையும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர் ஒருத்தர் சொல்கிறார், சார் இந்த மாதிரியான ஒரு இறக்க குணம் இதெல்லாமே 12Bல இருக்கட்டும் சார், பிபியில் வேண்டாம் சார் அப்படின்ற மாதிரி ரைமிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஆமாங்க, ரொம்ப பாசமாவோ ரொம்ப இறக்கமாவோலாம் இருக்காங்க. ஜட்ஜுன்றவங்க எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியும் அவர் அடடா இது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் வந்து யோசிக்கிற ஒரு தருணம் அப்படின்றதான். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட தளபதி vijay sethupathi வந்து அவரோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் கூட உட்காந்துட்டு அந்த ஷோக்கு என்ட்ராருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போ இவங்களோட ஹேர் ஸ்டைலிஸ்ட் அவரை திரு திரு என்னடா நீயும் முழிக்கிற, உனக்கும் எதுவும் கருத்து இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கையும், ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த மாதிரி வீக்கெண்டில் மட்டும்தான் சார் பம்புவாங்க, ஆனால் வீக் டேஸில் எகுருவாங்க சார், கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தரமாக இருக்குதுங்க ப்ரமோ. அதாவது மொதல் ப்ரமோ எந்த அளவுக்கு கழுவி ஊற்றணும், கிரியேட்டிவ் டீம் எங்கடா போச்சு அப்படின்லாம் கேட்டோமோ அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பதில் கொடுக்குற வகையில் தான் இந்த ப்ரமோ இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போது மக்களோட எக்ஸ்பெக்டேஷனை அதிகப்படுத்திருக்காங்க. எது எது மக்கள் குறைன்னு சொன்னாங்களோ அத்தனை குறைகளையும் ஒரே ப்ரோமோவாக இறக்கியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இந்த சீசன் ஓரளவு எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யத்தை சேனல் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. கிரியேட்டிவ் டீம் வந்து தூங்கலைங்க, பதுங்கியிருக்காங்க போல் இருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறக்கு அப்படின்ற மாதிரி தான் என்னால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அது வந்து நடக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட ஒப்பீனியனையும் மைண்டில் ஏற்றிட்டு நம்மளோட vijay sethupathi ஸ்டேஜில் என்ட்ரு ஆறாரு. பின்னாடி அத்தனை கேமராக்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல kamal அவர்கள் மாதிரியே இவரும் என்ட்ரு ஆறாரு. மேடையில் ஏறணும் அப்படின்னா முதல்ல நம்ம களத்தில் இறங்கணும், சரியா? களத்தில் இறங்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ணிட்டே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஸ்டேஜ் ஏறணும்னா அதுக்கு நான் முதல்ல களத்தில் இறங்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை தான் அவரும் சொல்கிறாரு. அதுக்குன்னு ஒரு இலக்கை ஃபஸ்ட்டு செட் பண்ணணும், அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டு அதுக்கு பாடுபடணும் அப்படின்னா தான் நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றதான் அந்த மனுஷன் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட ஷோவை இன்னும் நெருக்கமாக உங்ககிட்டயே நான் கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சொல்லி முடிச்சுட்டு இந்த ட்விஸ்ட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு வில்லத்தனமான ஒரு சிரிப்போட, அதாவது ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சன் இவர் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ இந்த ஒரு சிரிப்பு அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. நீங்கள் நினச்ச மாதிரி அத்தனையும் கடந்த கலவையாக இது வந்து இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே என்னோட மைண்டில் வச்சுட்டு இது வரைக்கும் இருந்த நெகட்டிவ்னஸ் எல்லாத்தையுமே நான் பாசிட்டிவாக ட்ரை பண்ணுறேன், மக்களோட குரலாக நான் அந்த இடத்துல இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ப்ரொமோவில் வந்து இப்போது என்ட்ரி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ப்ரொமோலாம் நல்லா தான்டா இருக்குது, ஷோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் இப்போ மக்களோட மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக தரமாக இந்த ஷோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம vijay sethupathi சொன்ன மாதிரி இந்த ஷோ வந்து கண்டிப்பாக மக்களோட மனசில் பயங்கர நெருக்கமான ஒரு விஷயத்தை, அதாவது முதல் சீசனில் ஆரம்பித்த மாதிரி இருக்குமா, கிட்டத்தட்ட இது வந்து புதுசாக ஒரு ஷோ ஆரம்பித்த கதை தான். நியூ ஹோஸ்ட்டு, நியூவான கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ புதுவிதமான ரூல்ஸுமே இருக்குது அப்படின்றதுனால நிறைய அன்எக்ஸ்பெக்டட் விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. பொறுமையாக பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே இந்த மனுஷன் ஹார்ஷாக பேச மாட்டார், கேட்க வேண்டிய கேள்வியை கேட்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தான் நிறைய அவர் கேட்டிருக்காரு. இதுக்காகவே அவர் கண்டிப்பாக தரமான கருத்துக்களை அவர் கேட்பார் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளே இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.